11ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 1 வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள். இந்த வீடியோவிலே சேர்மத்தின் மூலக்கூறு வாய்பாடு கண்டறிதல் APRIL 2023 பொது தேர்வில் கேட்கப்பட்ட 5 மதிப்பெண் வினாவை பார்ப்போம். தனிம பகுப்பாய்வில் ஒரு சேர்மம் பின்வரும் தரவுகளை தருகிறது. Sodium 14.31%, sulphur 9.97%, ஹைட்ரஜன் 6.22%, ஆக்சிஜன் 69.5%. சேர்மத்தில் உள்ள ஹைட்ரஜன் முழுவதும் ஆக்சிஜனுடன் சேர்ந்து படிக நீராக இருக்கிறது எனில் சேர்மத்தின் மூலக்கூறு வாய்ப்பாட்டை காண்க. சேர்மத்தின் மூலக்கூறு நிறை 322. இந்த தரவுகளை பயன்படுத்தி கணக்கில் கொடுக்கப்பட்ட சேர்மத்தை கண்டறிவோம். தனிமம், சதவீதம், மோலார் நிறை, ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை, எளிய விகிதம், எளிய விகிதம் முழு எண்ணில். கணக்கில் கொடுக்கப்பட்ட தனிமங்கள் சோடியம், சல்பர், ஹைட்ரோஜன், ஆக்சிஜன். சோடியத்தின் சதவிகிதம் 14.31% 14.31 கிராமாக எடுத்துக்கொள்வோம். அதுபோல சல்பர் 9.97, ஹைட்ரோஜன் 6.22, ஆக்சிஜன் 6.5. சோடியத்தின் மோலார் நிறை 23, சல்பரின் மோலார் நிறை 32, ஹைட்ரஜனின் மோலார் நிறை 1, ஆக்சிஜனின் மோலார் நிறை 16. ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை. கணக்கில் கொடுக்கப்பட்ட தனிமங்களின் சதவிகிதத்தை அவற்றின் மோலார் நிறையால் வகுக்க கிடைப்பதுதான் ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை. சோடியத்தின் ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை. சோடியத்தின் நிறை 14.31, அதன் மோலார் நிறை 23, இதை வகுக்க கிடைப்பது 0.62. சோடியத்தின் ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை 0.62. இதுபோல சல்பரின் ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை 9.97 பை அதன் மோலார் நிறை 32, இதை சுருக்க 0.31. ஹைட்ரஜனின் ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை 6.22 by 1 is equal to 6.22. ஆக்சிஜனின் ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை 69.5 by 16, இதை சுருக்க 4.34. இதுவே ஆக்சிஜனின் ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை. ஒப்பு மோல்களின் எண்ணிக்கையிலிருந்து எவ்வாறு எளிய விகிதத்தை கண்டறிவது? கிடைக்க பெற்ற ஒப்பு மோல்களின் எண்ணிக்கையில் மிக குறைவான ஒப்பு மோல்களின் எண்ணிக்கையானது 0.31. ஆக ஒவ்வொரு தனிமத்தின் எளிய விகிதம் கண்டறிய அதன் ஒப்பு மோல்களின் எண்ணிக்கையை பெறப்பட்ட ஒப்பு மோல்களின் எண்ணிக்கையில் மிக குறைந்த மதிப்பான 0.3 வகுக்க கிடைக்கப்பெறுகின்ற மதிப்புத்தான் அந்த தனிமத்தினுடைய எளிய விகிதம். ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் சோடியம். சோடியத்தினுடைய ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை 0.62 பை கிடைக்கப்பெற்ற உப்பு மோல்களின் எண்ணிக்கையில் மிக குறைவான மதிப்புடையது 0.31 அல்லவா? எனவே 0.31, இதை சுருக்க 2 கிடைக்கிறது. அதுபோல sulphur 0.31 by 0.31 is equal to 1. ஹைட்ரஜன் ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை 6.22 by 0.31, சுருக்க 20. ஆக்சிஜனின் ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை 4.34 by 0.31 is equal to 14. ஆக கிடைக்கப்பெற்ற எளிய விகிதம் அனைத்துமே முழு எண்ணாக உள்ள காரணத்தினால் எளிய விகிதம் முழு எண்ணில் கொடுக்கப்பட்ட தரவுகளிலிருந்து பெறப்பட்ட எளிய விகித வாய்பாடு சோடியம் 2, சல்பர் 1, ஹைட்ரஜன் 20, ஆக்சிஜன் 14. இவ்வாறு கிடைக்கப்பெற்ற எளிய விகித வாய்ப்பாட்டின் நிறையை கண்டறிவோம். எளிய விகித வாய்ப்பாட்டு நிறை. சோடியத்தின் அணு நிறை 23, அதன் எண்ணிக்கை 2, எனவே இதை பெருக்க 46. இதுபோல சல்பர், ஹைட்ரஜன், ஆக்சிஜனின் அணு நிறைகளை அதன் வாய்ப்பாட்டில் உள்ள எண்ணிக்கையால் பெருக்க ஒவ்வொரு தனிமத்தினுடைய மொத்த நிறை பெறப்படுகிறது. இவற்றை கூட்ட தரவுகளின் அடிப்படையில் கண்டறியப்பட்ட எளிய விகித வாய்ப்பாட்டு நிறை 322. அடுத்ததாக நாம் கண்டறிய வேண்டியது முழு எண் எண்ணினுடைய மதிப்பு. எண்ணினுடைய மதிப்பை கண்டறிய பயன்படுகின்ற வாய்பாடானது முழு எண் n is equal to சேர்மத்தின் மோலார் நிறை பை எளிய விகித வாய்ப்பாட்டு நிறை. கணக்கில் கொடுக்கப்பட்ட சேர்மத்தின் மோலார் நிறை 322 அல்லவா? கண்டறியப்பட்ட எளிய விகித வாய்ப்பாட்டு நிறை 322. எனவே எண்ணினுடைய மதிப்பானது 1. ஆக கணக்கில் கொடுக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில கண்டறியப்பட்ட மூலக்கூறு வாய்பாடு is equal to எளிய விகித வாய்பாடு இன்டு n. எளிய விகித வாய்பாடு Na2SH20O14. இதை முழு எண் மதிப்பான 1 பெருக்க மூலக்கூறு வாய்பாடு கிடைக்கிறது. மேலும் கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள விவரத்தின் அடிப்படையில மூலக்கூறு வாய்ப்பாட்டில் உள்ள அனைத்து ஹைட்ரஜன்களும் ஆக்சிஜனுடன் சேர்ந்து படிக நீராகிறது. 20 ஹைட்ரஜன். எனவே உருவாகின்ற படிக நீரின் எண்ணிக்கையானது 10. மீதமுள்ளவற்றை எழுதுவோம். Na2S மீதமுள்ள ஆக்சிஜனுடைய எண்ணிக்கை 4. ஆக கணக்கில் கொடுக்கப்பட்ட தரவின் அடிப்படையில் கண்டறியப்பட்ட மூலக்கூறு வாய்பாடு Na2SO4.10H2O, அதாவது படிக சோடியம் சல்பேட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.